சில நேரங்களில் சில சங்கடங்களை நீங்கள் சகித்துத்தான் ஆகணும். இதுதான் சார் பல பேருக்கு தெரியல. ஒரு சின்ன ஒரு சங்கடம் வந்துட்டா ஊரை கூட்டுறாங்க. அது என்ன எனக்கு மட்டும் இப்படி வந்தது, எனக்கு உனக்கு மட்டும் இல்லைப்பா, ஊர் உலகத்துல எல்லாருக்குமே அப்படி தான்பா வரும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படி நினைக்கவே கூடாது. எத்தனையோ பேருக்கு நடக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப அறிவாளியாவே இருக்கிற ஒருத்தர் எல்லாத்துலயும் ஜெயிச்சிருப்பாரான்னு பார்த்தா சில சமயம் இல்லை சார். சில பேர் ஜெயிச்சிருப்பான் சார், ஜெயிச்சிருப்பான் சார், ஒன்றும் பெரிய புத்திசாலி கிடையாது சார், மகா மக்கா இருப்பான். எப்படி அடிச்சானே தெரியாது, அடிச்சிருப்பான் டக்குன்னு அப்படியே அடிச்சிருப்பான், எல்லாம் வாங்கியிருப்பான், எல்லாம் நடந்திருக்கும். என்ன நடந்தது? கண்ணதாசன் ஒரு சினிமா பாட்டில் எழுதினார், வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றியாளர் இல்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. இப்ப என்ன பண்றது? அந்த பாட்டை நீங்க திருப்பி திருப்பி கேட்டா ஒரு உண்மை உங்களுக்கு புரிய வரும். என்ன தெரியுங்களா? டேய், நீ தோத்து போயிட்டா வருத்தப்படாதடா, நீ தோத்து போனதுக்கு நீ மட்டும் காரணம் இல்லை, சில சமயத்துல சில விஷயத்தை ஒன்று ஜெயிக்க முடியாதுடா, அது நடந்தா நடந்துட்டு போகுது, போனா போது விடுற, போனா போது விடுற. எவ்வளவு பெரிய ஒரு தேறுதல் பாருங்க. வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றியாளர் இல்லை, ஆவது இல்லை, வெற்றி பெற முடியாது. இந்த சில நேரத்துல சில சங்கடம் நம்ம வாழ்க்கையில நடக்கும், அதை அப்படியே ஏத்துக்கணும். நான் ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன், எப்படி ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம தாய்மார்கள் குறைவா தான் வந்திருக்கிறீங்க இங்க. சங்கடங்களை பொறுத்துக்காதவங்க தாயாக முடியுமா? பிரசவ வலின்னு ஒரு வலி இருக்க, உலகத்திலேயே அதிகமான அளவு வலி தரக்கூடியது பிரசவம் தான் கண்டுபிடிச்சிருக்கான். ஒரு ஆம்பளையால அந்த வலியை பொறுக்கவே முடியாதான். அந்த ஒரு வலி இருக்குல்ல, வலிக்கு ஒரு அளவு போட்டுக்கிட்டே போறான், ஒரு கணக்கு போட்டே போறான். மனுஷனால தாங்கக்கூடிய அளவுன்னு வலிக்கு போட்டா அதை விட பல மடங்கு இருக்குது எது? பிரசவ வலி. அதை ஒரு பொண்ணு தாங்குறாளே, சரி நான் அந்த பிரசவ வலியை தாங்க மாட்டேன் அப்படின்னா நாமெல்லாம் வந்திருக்கவே முடியாது. நம்ம அம்மா தாங்கலைன்னா நம்ம எப்படி வந்திருப்போம்? மன்னிச்சுக்கோங்க. இப்ப பெண்கள் மனசுல வேற ஒரு கோளாறு வருது. என்ன? சிசேரியனுக்கு போயிடலாம், சிசேரியனுக்கு போயிடலாம். இது ரொம்ப தவறுங்க, ரொம்ப ரொம்ப தவறு. அதாவது கடவுள் பெண்ணுக்கு வலியை மட்டும் கொடுப்பதில்லை. என் வார்த்தையை கவனிங்க. கடவுள் பெண்ணுக்கு வலியை மட்டும் கொடுப்பதில்லை. அந்த வலி வருகிற போது அவள் தாங்க தொடங்கி விட்டால் வாழ்க்கையின் எல்லா வலிகளையும் ஜெயிக்கிற வலிமையையும் கொடுக்கிறார். லிஃப்ட் பண்றார் கடவுள், அப்படி மேல லிஃப்ட் பண்றார். இழக்கலாமா? நேச்சுரல் டெலிவரியை தான் ஒத்துக்கணும். தவிர்க்க முடியாத நேரத்தில் சிசேரியன் போகணுமே ஒழிய வலி தெரியாம இருக்கிறதுக்கு சிசேரியன் பண்ணுங்க அப்படிங்கிறது நல்ல பழக்கம் இல்லை. ஒரு வலியை பொறுத்துக்க முடியலன்னா தாயா வலி இருக்கட்டுமா வலி. ஐயோ, நான் என் பொண்ணுங்கள்லாம் புள்ள பெற்று வளர்க்கும் போது பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சார், சாப்பிட உட்காரத்துக்கு முன்னாடி பையனை ப்ரிப்பேர் பண்ணுவா. எப்படி பண்ணுவா? டேய், ஏதாவது போகணும்னா போயிட்டு வந்துரு, ஏதாவது போகணும்னா போயிட்டு வந்துரு. அவன் சொல்லுவான் வரல. இவ சொல்லுவா முயற்சி திருவினையாக்கும், ட்ரை பண்றா. அவன் சொல்லுவான் வரல, வரலன்னா வரல அப்படிம்பா. பாரு, அம்மா சாப்பிட உட்கார போறேன், இந்த சாப்பிட்ற போது நடுவில் வந்தா கொன்னே போட்டுருவேன், நான் வெளியில போய் விளையாட போறேன் வரல அப்படிம்பா. அவன் வெளியில போனதுக்கு அப்புறமா இவ தட்டெல்லாம் போட்டு சாப்பாடு போட்டு பருப்பு சாத்தை நெய் ஊற்றி அப்படி பிசையும் போது அவன் ஓடி வருவான் பாருங்க ஒரு ஸ்பீடு. மா வந்துருச்சு, மா வந்துருச்சு. அந்த கையை இப்படி வச்சுக்குவான் இடுப்புல வேற, அதாவது அவரால் தாங்க முடியலையா, அந்த கையை அப்படி வச்சு அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாரா. மா அவசரமா வருதுமா, அம்மா அவசரமா வருது. அவர் சொல்லுவான், டேய் கொன்னுடுவேன், நான் உன்னை சொன்னா இல்லையா முதல்ல, அப்ப வரல இப்ப வருது, என்ன பண்ண சொல்றேன்? அவர் சொல்லுவா, போடா போ போ பாத்ரூம் போ, நான் வரேன் வரேன் அம்மா வரேன் போ அப்படி. பாத்ரூம் கூட போக பயமா இருக்கு, கரப்பாம்பூச்சி இருக்கு வா. இந்த பருப்பு சாத்தை அப்படியே விட்டுட்டு சார், மன்னிச்சுக்கங்க, ஆம்பளைங்க ஒன்று யோசிக்கணும். ஒரு குழந்தை மலம் போறதை போய் பார்த்து கால் கழுவி விட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் கண்டினியூ பண்ணி சாப்பிட முடியுமா சார்? இந்த சங்கடத்தை சகித்து கொள்ளாமல் தாய்மை என்ற தவம் இந்த உலகத்தில் உருவாக முடியுமா? ஒவ்வொரு தாயும் ஏன் சார் தெய்வம்? இந்த சங்கடத்தை சகிச்சுக்கிறதால தானே தெய்வம். வாழ்க்கையில சங்கடம் வருது அப்படிங்கிறதுக்காக வருத்தப்படக்கூடாது. சின்ன சின்ன சங்கடங்கள் தான் நமக்கு லாபமே. என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, அடிக்கடி அவர் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். சார் நான் போயிடுறதால ஃபேமிலியை விட்டுட்டு விட்டுட்டு போக வேண்டியிருக்கு சார், ஃபேமிலியை விட்டுட்டு போகிறதுல சில கஷ்டம் இருக்குது சார் மனசில், நான் பேசாமல் அந்த ஜாபை விட்டுடலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னார். நான் சொன்னேன், நீங்கள் என்ன சாமி கும்பிடுறீங்கன்னு கேட்டேன். எனக்கு திருப்பதி பெருமாள்னா ரொம்ப இஷ்டம் சார். உங்கள் பெருமாள்கிட்டேருந்து நீங்கள் ஒன்று கற்றுக்கணும். இந்த உலகத்திலேயே கல்லா கட்டுறதுல கெட்டிக்கார சாமி யாருன்னா பெருமாள் தான். அவர் துட்டு சம்பாதிக்கிற மாதிரி வேற எந்த சாமியாலும் இந்தியாவில் சம்பாதிக்கவே முடியாது. அவர் பாருங்க, மனுஷன் 2:30 மணிக்கு காலையில கடையை திறந்துடுறார். எல்லா கோயில்லையும் எல்லா சாமியும் லேசி 4:30 5 மணிக்கு தான் அது திறக்கும். நம்ம திருப்பதி பெருமாள் மட்டும் 2:30 மணிக்கு கடையை திறந்துடுவார். பெரிய உண்டியல் வச்சிருக்கிறார் அவர், கல்லா கட்டுறதுக்கு வசதியா பெரிய உண்டியல் வச்சிருக்கிறார். எல்லாத்த விட முக்கியமா நீங்க ஒண்ணு கவனிக்கணும், என்ன, பத்மாவதி தாயார கீழே விட்டுட்டு மலை மேல வந்து உட்கார்ந்துருக்கிறார். ஏன்? பொண்டாட்டி பக்கத்திலேயே உட்கார்ந்துருந்தா துட்டு சம்பாதிக்க முடியாதுடா, பொண்டாட்டியை விட்டுட்டு வெளியூர் போனாதான் துட்டு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு 100% தெளிவா சொல்ற சாமி யாருன்னா நம்ம வெங்கடாஜலம்.
ஏன் டே பொண்டாட்டி எங்கடா போறா, கல்லா கட்டுறதுல கவனமா இருறா அப்படின்னு எவ்வளவு பெரிய விஷயத்தை கத்துக் கொடுக்குறாரு. ஏன்னா அவர் பெருமாளை கும்பிடு வேற உடனே அவருக்கு நான் கன்வின்சிங்கா சொன்னேன். அவர் எப்படி யோசிச்சார், ஆமா சார் பெருமாளே பொண்டாட்டி விட்டுட்டா பரவாயில்ல, நானும் இனிமே போக வேண்டியதுதான், இனிமே கேட்டா சொல்லிடுவேன் அப்படின்னார். உண்மை சார், நான் 365 நாள் டூர்ல இருக்கிறவன் சார். சமயத்துல என் பிள்ளைங்க கூட சொல்லும், பொங்கலை போக்குவரத்து கழகங்களிலும் தீபாவளியை தெருவிலும் கொண்டாடிய தந்தையே வருக. எப்படி தீபாவளியை தெருக்களிலும் பொங்கலை போக்குவரத்து கழகங்களிலும் கொண்டாடிய பொறுப்பற்ற தந்தையே வருக. யார் என் பிள்ளைங்க சொல்லும். நான் சொல்லுவேன், ஏய் இன்னைக்கு நீ வீடு காரு பங்களான்னு வசதியா இருக்கிறேன்னா நான் போக்குவரத்து கழகத்துல போய் திரிஞ்சதால தான் நீ இன்னைக்கு வசதியா உட்கார்ந்துருக்கிற. இந்த மாதிரிலாம் பேசாது. நாங்க விளையாடுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் யோசிக்கணும். சில சங்கடங்களை பொறுத்துக்காம சார் இந்த உலகத்துல எப்படி சார் சௌரியமா வாழ முடியும்? எனக்கு சங்கடமே வரக்கூடாது, சங்கடமே வரக்கூடாது அப்படின்னா அது பாசிபிள் இல்லை. இப்ப அடுத்தது, நீங்கள் சொன்னதே சரி, செய்ததே சரி என்று வாதாடாது. நான் பண்ணதான் சார் கரெக்டே, நான் பண்ணதான் சார் கரெக்டே, நான் ஒருபோதும் மாற்றிக்கவே மாட்டேன். எவ்வளோ பேர் பிடிவாதம் பண்றோம். எப்படி சார் உறவை கண்டினியூ பண்றது? நீ கொஞ்சம் இறங்கி வந்து, நீ கொஞ்சம் இறங்கி வந்தா தானே ஏதாவது ஒரு சமரசம் பண்ண முடியும். வீட்டில் மூத்த பையனுக்கும் சின்ன பையனுக்கும் தகராறு. அது மனுஷனுக்கு சார் ஆசை எவ்வளோங்கிறீங்க, மனசு எப்பேற்பட்டது. ஏன் நீங்க மனவளக்கலை மன்றம் வரணுங்கிறதுக்காக சொல்றேன். என்னுடைய நல்ல நண்பர் கு ஞான சம்பந்தம் சொல்வாரு, ஒரு அம்மா கேசரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம் வீட்டில். அந்த கேசரி பண்ணும்போது சுட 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 மூத்த பையன் ரொம்ப பிடிக்கும், அவன் வெளியில விளையாடிக்கிட்டு இருந்தான். அந்த கேசரியை நெய்யோட அள்ளி அப்படி ஒரு தட்டில் போட்டு இந்த சின்ன பையன் பக்கத்துல இருந்தான். டேய் டேய் போய் உங்க அண்ணன்ட்ட கொடுத்துருவாடா, உங்க அண்ணன் சாப்பிட அப்பவே கேட்டான்டா, பசிக்குதுன்னாண்டா, போய் கொடுத்துட்டு வாடா அப்படின்னு. அந்த கேசரியை பார்த்தோன்னு தம்பி கேட்டான், இவ்வளோவா? என்ன இவ்வளோவா? சரி அதை நீ வச்சுக்க, நான் உங்க அண்ணனுக்கு வேற தரேன். இத்துணூண்டா? அது எப்படி சார் இப்ப இவ்வளோவா இருந்தது இத்துணூண்டா ஆயிடுச்சு? அண்ணனுக்குன்னா அது இவ்வளோவா, உனக்குன்னா இத்துணூண்டா. இதான் சார் மனசு. அது எத்தனை கிராம்ங்கிறதெல்லாம் கவலையே கிடையாது. அண்ணனுக்குன்னா இவ்வளோ, உனக்குன்னா இத்துணூன். இதை மாற்ற முடியுமா உலகத்துல? மனசு பக்குவப்பட்டதானே மாற்ற முடியும். பாருங்க, நாம எதை சரின்னு நினைக்கிறோமோ அது தப்பா போறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா உலகத்துல? ஊவே சாமிநாத ஐயர் எவ்வளவு பெரியவர், டாக்டர் ஊவே சாமிநாத ஐயர் சார், தமிழ் வளர்த்த தாத்தா ஊவே சாமிநாத ஐயர். அவர் ஒரு முறை உட்கார்ந்திருந்தார். பார்க்க வந்தவர் என்ன சொன்னாரு, சோறு சாப்பிட்டுட்டு இப்பதான் சோறு சாப்பிட்டு வந்தேன். தமிழ்ல சார் சாதம்னு சொல்ல மாட்டாங்க, சோறுன்னு சொல்லுவாங்க. வடமொழியில சாதம்னு சொல்லுவாங்க. சாதம், பிரசாதம், இதெல்லாம் வடமொழியில யூசேஜ். மன்னிச்சுக்கோங்க, நார்மலா சில பேருக்கு காது எப்படி கேட்குன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்ல சொல்லிட்டாலே அது மட்டம் மாதிரியும், சமஸ்கிருதத்துல சொல்லிட்டா அது ஒஸ்திங்கிற மாதிரியும் ஒரு மனோவியாதி உண்டு.
எடுத்துங்களேன், ஆலயம் அப்படின்னா ஒஸ்தி, திருக்கோயில்னா மட்டம். ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டா ஒஸ்தி, புஸ்தகாலயம்னு போடுறான், காதி வஸ்திராலயம்னு போடுறான். அப்போ வஸ்திராலயம் ஒஸ்தியா, புஸ்தகாலயம் ஒஸ்தியா? நமக்கு மனசுல ஒரு நோய், சமஸ்கிருதத்துல சொல்லிட்டா ஒஸ்தி, தமிழ்ல சொல்லிட்டா மட்டம் அப்படின்னு ஒரு மனோவியாதி இருக்கு. இதுல உவேசா அப்படிப்பட்டவர் இல்லை. ஆனா ஃபேமிலி கண்டிஷனிங்னு ஒண்ணு இருக்கு, ஒரு ஜாதி வழக்கம்னு இருக்கு. அவங்க எப்படி பேசுறாங்களோ அது கல்ச்சர்டா தெரியும், மற்றவங்க பேசுறது கல்ச்சர் கம்மியா தெரியும். அவர் சோறு சாப்பிட்டு வந்தேன்னு சொன்ன உடனே சாமிநாதையர் கேட்டாரு, என்ன நீங்க சாதம்னு சொல்ல மாட்டேளோ, நல்ல அழகான வார்த்தை இருக்கு, சாதம்னு சொல்லப்படாதோ, சோறுன்னு கொச்சையா சொல்றேளே, சோறுன்னு சொல்லணுமான்னு கேட்டாராம். சோறுங்கிற நல்ல வார்த்தை, தமிழ் வார்த்தை. சாமிநாதையருக்கு எதனாலேயே அப்படி தோணுச்சு? ஃபேமிலி பேக்ரவுண்ட், வேற ஒன்றும் காரணம் கிடையாது. இப்படி சாதம்னு சொல்லலாமே, ஏன் சோறுன்னு இப்படி கொச்சையா சொல்றேள் அப்படின்னு. வந்தவன் மகா கெட்டிக்காரர். உங்க குருநாதர், அவருடைய குருநாதர் யார் தெரியுமா? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உங்க குருநாதர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையை விட நீங்க பெரிய அறிவாளியான்னு கேட்டான். உங்க குருநாதர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையை விட நீங்க பெரிய அறிவாளியா அப்படின்னு கேட்டான். சாமிநாதையர் பதறிட்டார், எந்திரிச்சார், கையெடுத்து கும்பிட்டார். என்ன பேசுற? எங்க குருநாதருடைய கால் தூசிக்கு நான் ஆக மாட்டேன். பிள்ளைவாள் பிள்ளைவாள் தான் சொல்வார். பிள்ளைவாளை நான் குறைச்சி சொல்வாமா? பிள்ளைவாளுடைய அறிவுக்கு முன்னாடி நான் ஒண்ணுமே இல்லையே, என்ன சொல்றேள், எனக்கு புரியலையே என்றார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை திருவாவடுதுறை மடத்தை பத்தி பாடும்போது சோறு மணக்கும் மடங்கள் எல்லாம்னு பாடியிருக்கிறார். சோறு மணக்கும் மடங்கள் எல்லாம்னு பாடியிருக்கிறார். இந்த பாட்டை சொல்லி உங்க குருநாதர் பிள்ளைவாளு சோறு மணக்கும் மடங்கள் தானே பாடி இருக்கிறார், அது என்ன கொச்சையான்னு கேட்டார். நீங்க நம்ப மாட்டீங்க சார், சாமிநாதர் சொன்னாராம், என் குருநாதர் பயன்படுத்திய வார்த்தையை பிழை சொன்ன பாவத்தை எங்கு போய் தீர்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை. நான் இப்போது உங்களை நமஸ்கரிப்பதன் மூலமாக என் குருநாதரை நமஸ்கரித்துக் கொள்ளுகிறேன். இதான் உவேசா சொன்ன வார்த்தை. உடனே ஆஹா, என் குரு பயன்படுத்தின வார்த்தை நான் தப்பா சொல்லிட்டேன், நான் சொல்லியிருக்கப்படாது. எவ்வளவு பெரிய தமிழறிஞர் உவேசா. ஆனா உடனே இறங்கிட்டார் டக்குன்னு. அப்ப என்னங்க அர்த்தம்? நீ சொன்னதே சரி என்று வாதாடாது. மற்றவங்க ஒன்று சொல்றாங்களா அது என்னன்னு பேஷண்ட் ஹியரிங் கொஞ்சம் கேள். இப்ப வீட்லயே பிரச்சனை எதனால அங்க வருது? கணவன் சொல்றதை மனைவி காது கொடுத்தே கேட்கறது, மனைவி சொல்றதை கணவன் காது கொடுத்தே கேட்கறது இல்லை. நான் லேட்டஸ்டா ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன், ஒரு வார்த்தை எழுதியிருந்தேன். கணவனும் மனைவியும் ஒரே வீட்டில் இருப்பார்கள், ஒரே அறையில் இருப்பார்கள், துரதிருஷ்டவசமாக ஒரே படுக்கையிலும் இருப்பார்கள், ஆனால் ஒரே உலகத்தில் இருக்க மாட்டார்கள். ஒரே உலகத்தில் இருக்க மாட்டார்கள். ஏன்? மனைவியோட உலகமே வேற, கணவனோட உலகமே வேற. இந்த ரெண்டு பேரும் வெவ்வேறு கிரகத்திலேருந்து வந்ததால தான் ஓயாம சண்டை.
எந்த விஷயத்திலும் அவ சொல்ற ஆங்கிளே வேறையா இருக்கும், இவங்க சொல்ற ஆங்கிளே வேறையா இருக்கும். இப்போ நாங்கள் அன்னைக்கு வெளியூர் போட்டோம் சார் காரில். கார் டிராவல்ன உடனே என் டிரைவரை கூப்பிட்டு, பிரேக் ஒழுங்காக பிடிக்குதா வண்டி, நீ இந்த இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறியாப்பா, ஆர்சி புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டியாப்பா, டீசல் ஃபில்அப் பண்ணு, நடுவுலலாம் வண்டி நிற்கப்படாது, காற்று செக்கப் பண்ணியா? நான் இவ்வளோ கேட்குறேன் சார், நான் அந்த வண்டி கரெக்டாக போகிறதுக்கு கேட்குறேன். நான் பேச விடாமல் என் ஒய்ஃப் அங்கேருந்து வந்து எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சியா வீலுக்கு வைக்கிறதுக்கு, அந்த பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கணும்னு சொன்ன அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சியா, வெட்டியா அரட்டை அடிக்கிறியன்றா. யாரு எங்கிட்ட பேசுறது வெட்டியா? அவ நினைச்சுக்கிட்டு இருக்கிறா பிள்ளையாருக்கு தேங்காய் போடுறதால தான் வண்டி ஓடுதே ஒழிய டீசல் போடுறதால வண்டி ஓடுதுங்கிறத ஒத்துக்க மாட்டேங்கிறா. அவ கேட்கிறா, நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நான் கேட்டேன், நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்ன குறுக்க வந்து பேசுற அப்படின்னு. அவ சொன்னா பாருங்க, நீங்க ஏதாவது யூஸ்லெஸ்ஸா பேசுவீங்க. ஏ சார், டீசல் யூஸ்லெஸ்ஸா, ஆர்சி புக்கு யூஸ்லெஸ்ஸா, வீல்ல காத்து இருக்காங்கிறது யூஸ்லெஸ்ஸா, பிரேக் இருக்காங்கிறது யூஸ்லெஸ்ஸா? அப்பதான் நான் கண்டுபிடிச்சேன், மகரிஷி சொன்ன வார்த்தை ஞாபகம் வாயை போட்டுக்கிட்டேன். ஏன் அது செத்தான் அவ கருத்து, அவ உலகத்துல அவ இருப்பா, நம்ம உலகத்துல நம்ம இருப்போம், ரெண்டு பேரும் ஒரே இனவால போக போறோம், அதுக்கு ஒன்றும் மாற்ற முடியாது. அவ உலகத்துல அவ இருக்கட்டும், நம்ம உலகத்துல நம்ம பாட்டுக்கு இருப்போம், இது தவிர்க்க முடியாது. பாருங்க எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க, நீங்கள் சொன்னதே சரி, செய்ததே சரி என்று வாதாடாதீர்கள், குறுகிய மனப்பான்மையை விட்டொழியுங்கள் அப்படின்னு. இதே சேலத்துல சார் எனக்கு உபன்யாசத்துல ரொம்ப பிடிச்ச உபன்யாசம் யாரு தெரியுங்களா? ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி. கிருஷ்ணபிரேமியினுடைய உபன்யாசம்னு அது ஒரு தனி சுகமா இருக்கும், நான் ரொம்ப விரும்பி கேட்பேன். ஒரு முறை இங்க அவர் பேசிட்டு, என்னுடைய நண்பர் சேலத்துல சீதாராமன் இருக்காரு, அவர் வீட்டுக்கு சாப்பிட வரார். இரவு கிருஷ்ணபிரேமி சுவாமி சாப்பிட வரார். அன்னைக்கு ராமாயணத்துல வாலிவதம் பத்தி பேசியிருக்கிறார். வாலிவதத்துல ராமர் பண்ணது சரி அப்படின்னு பேசிட்டு வந்து உட்கார்றார். அவருடைய குழந்தை, பெண் குழந்தைக்கு அப்ப 7 வயசு. அது என்ன பண்ணுது, ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி சுவாமிகளை பார்த்து கேட்குது, மாமா ராமர் பண்ணது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வர, அது ரொம்ப தப்பு மாமா, ராமர் பண்ணது தப்பு இல்லையோ? குழந்தை அவ்வளவு பெரிய உபன்யாசகர்கிட்ட உரிமையோட சண்டை போடுது, ராமர் பண்ணது தப்பு இல்லையோ, வாலிய மறைஞ்சிருந்து அம்பு விட்டார் தப்பு இல்லையோ அந்த குழந்தை கேட்கறது. கிருஷ்ணபிரேமி ஒரு மகான், அந்த குழந்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னார், கோந்தை அது தப்புன்னு நீ நினைக்கிறியா? அது சொல்லிச்சு, ஆமா, நீ தப்புன்னு நினைச்சா அது தப்பு தான். முடிச்சிட்டார், நீ தப்புன்னு நினைச்சா அது தப்பு தான். ஏன்? எங்கோ இருக்கிற ராமரை காப்பாற்றுவதை விட எதிரில் இருக்கிற குழந்தையின் முகம் வாடக்கூடாது என்பதுதான் முக்கியமே ஒழிய ராமர் அதனால் கலங்கப்பட போவது இல்லை. அவ அடுத்துதான் ரொம்ப டாப்பு. கிருஷ்ணபிரேமி சுவாமி சொன்னார், இன்னும் கொஞ்சம் வயசு வந்து அவளே ராமாயணம் படிச்சா அதுதான் சரின்னு புரிஞ்சுக்க போறா.
அவளுக்கு புரியும், அவளுக்கு புரியுற வயசுல அது புரிய போறது. இப்ப எதுக்கு குழந்தைய காயப்படுத்துவானே, விட்டு குழந்தை நீ நினைச்சதுதான் கரெக்ட் வச்சுக்கியே. எவ்வளவு பெரிய விஷயம். அடுத்தது, உண்மை எது பொய் எது என்று விசாரிக்காம இங்க கேட்டது அங்க சொல்றது, அங்க கேட்டது இங்க சொல்றது, இதை விடுங்க அப்படின்ட்டு. சார் பல பேருக்கு சார் இதோட உண்மையே தெரியாது சார், இது என்னன்ற உண்மையே தெரியாது. ஐயோ இந்த வாட்ஸ்அப்னு ஒண்ணு வந்தது பாருங்க, சனிய அவன் டக்கு டக்குன்னு ஃபார்வர்ட் பண்றான், அப்புறம் ஷேர் பண்றான். உனக்கு தெரியுமா அது உண்மையா பொய்யான்னு தெரியுமா? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை சார். இந்த தகவல் உண்மையா இந்த தகவல் பொய்யா எதுவுமே தெரியல சார். இப்போ மெட்ராஸ்ல எல்லாம் ஒரு வாட்ஸ்அப்பு, நவம்பர் மாசம் ஒரு மழை பெஞ்சு மெட்ராஸே அழிய போகுது, நவம்பர் மாசம் மழை பெஞ்சு மெட்ராஸே அழிய போகுது. அவன் அதுக்குள்ள வீட்டை வித்துட்டு வேற எங்கேயாவது வாங்கலாமான்னு யோசிக்கிறான். இது நமக்கு தெரியுமா? நாம் என்ன வானிலை ஆராய்ச்சி நிபுணரா? ஒரு வாட்ஸ்அப்ல வந்துட்டதாலேயே இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணலாமா? கொஞ்சம் யோசிக்கணும். இங்க கேட்டது அங்க சொல்றது, அங்க சொல்றது இங்க சொல்றது. தயவு செய்து அந்த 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 குணம் நல்ல குணமே இல்லை. இன்னொரு வகையில சொல்லட்டுமா? இதே மாதிரி இங்க கேட்டது அங்க சொல்றதுங்கிற மாதிரியே என்ன புறம் பேசுறது. என்ன புறம் பேசுறது? இப்போ பாப்புலரான ஒரு ப்ரோக்ராம் தமிழ்நாட்டில் போகுதுங்க. நான் ஒரு 2-3 நாள் பார்த்தேங்க, எனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சுங்க. ஏன் தெரியுங்களா? 4 பேர் பேசிக்கிட்டு இருக்கான் சார். ஒரு ஆள் ஏஞ்சி போன உடனே அவனை பத்தி 3 பேர் பேசுறான் சார். அதுல ஒருத்தர் ஏஞ்சி போன உடனே அவங்கள பத்தி இந்த 2 பேரும் பேசுறான் சார். ஒருத்தன் கூட சார் வேற வேலை வெட்டியே இல்லாம அங்க இல்லாத ஆளை பத்தியே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறானே ஒழிய வேற விஷயமே பேச மாட்டேங்கிறான் சார். புறம் பேசுறது. அதை பாருங்க, மக்கள் அதை ரசிச்சு பார்க்கறாங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு, அடுத்தவன் புறம் பேசுறதுல நம்ம ஜனங்களுக்கு இவ்வளவு ஆர்வம் இருந்தா இந்த நாட்டை எப்படி காப்பாத்துறது எனக்கு தெரியல. எதிரில் இல்லாத ஒருத்தரை பத்தி புறம் பேசலாமா சார்? குறிச்சுக்கங்க சார். சுவாமி விவேகானந்தர் ஒரு வார்த்தை சொல்றார். என்ன சொல்றார் தெரியுங்களா? ஒருவன் முதுகுக்கு பின்னால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம், ஒருவன் முதுகுக்கு பின்னால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் முதுகை தட்டி கொடுப்பதுதான். நீங்க முதுகுக்கு பின்னால் செய்யக்கூடிய ஒரே விஷயம் முதுகை தட்டி கொடுப்பதுதான். முதுகை தட்டி கொடுக்காம அவனை பத்தி புறம் பேசுறதா? இங்க கேட்டது அங்க சொல்றது, அங்க கேட்டது இங்க சொல்றது, தெரியாது பேசுறது ரொம்ப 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 தவறு சார். நமக்கு சரியா தெரியாத விஷயத்தை நாம எடுத்து பேசக்கூடாது. இதை மகரிஷி சொல்றார், உறவு கெட்டு போயிடும் அப்படிங்கிறார். உண்மை எது பொய் எது என்று விசாரிக்காமல் இங்கே கேட்டதை அங்கே சொல்வதையும் அங்கே கேட்டதை இங்கே சொல்வதையும் விட்டொழியுங்கள், தயவு செய்து விடுங்க அப்படிங்கிறார். மற்றவர்களை விட மற்றவர்களை விட உங்களையே எப்போதும் உயர்த்தி நினைத்து கர்வப்படாதீர்கள். அடுத்த அருமையான விஷயம். இது கொஞ்சம் முதல்ல சொன்னதுதான். நீங்க யோசிப்பீங்க, இதான் முதல்லயே மகரிஷி சொல்லிட்டாரு, மறுபடியும் கர்வப்படாதீர்கள் சொல்றான். இந்த கர்வம் மட்டும் போறாப்புல போய் மறுபடியும் வந்துடும். அதுதான் முதல் பாயிண்ட்ல சொன்னது, மறுபடியும் ஆறாவது பாயிண்ட்ல வராரு. ஏன் ஆறுக்குள்ள நமக்கு திரும்பி வந்துரும்னு மகரிஷிக்கு தெரியும் இல்லையா? திரும்பி வந்துருச்சு. நீங்க உங்களையே உயர்வா நினைச்சுக்கிட்டு பேசாது. சின்ன விஷயம், யாரையும் முதல்ல மட்டமா நினைக்கக்கூடாது. அவன் என்ன சார் சாதாரணமான, நமக்கு தெரியுமா அவன் எவ்வளவு பெரிய ஆள் நமக்கு எப்படி தெரியும்? யாரையும் குறைவா நினைக்க கூடாது, நம்மளை உயர்வா நினைச்சு நம்ம அகங்காரமா பேசக்கூடாது. மற்றவர்களை விட உங்களையே எப்போதும் உயர்வாக நினைத்து கர்வப்படாதீர்கள். ஒரு